பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 43வது வசன.
அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான்.
இயேசு கெத்செமனே தோட்டத்திலே தனித்து ஜெபம் பண்ணுகிறார். அவருக்குள்ளே ஒரு மன சோர்வு. என் ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, என்னோட கூட விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க சீஷரிடத்துல கெஞ்சுவதை போல கேட்கிறார். அவருடைய ஆத்மாவிலே ஒரு வியாகுலம். அவர் சிலுவையிலே ஆணி அடிக்கப்படுவதை குறித்து பயப்படல, வாரினால் அவரை அடிப்பதை குறித்து பயப்படல, அவருடைய தலையிலே முள்முடி சூட்டுவதை குறித்து பயப்படல, அவரை அவமானப்படுத்துவாங்களே அதை குறித்து பயப்படல. பிதாவின் முகம் தனக்கு மறைக்கப்படுமே அதை நினைச்சுதான் அவருக்குள்ள ஒரு வியாகுலம் வந்து விட்டது. சிலுவையில நான் மரிக்கும் பொழுது என் பிதாவின் முகம் மறைக்கப்படுமே, அதை எப்படி நான் தாங்கிக் கொள்ள போகிறேன்? அதனால் அவருக்குள்ள மன சோர்வு உண்டாயிற்று. அப்ப தன்னோடு ஜெபிப்பதற்கு ஆட்கள் வேணும். நாளைக்கு அதை நான் சந்திக்கணும், அந்த பிரச்சனையை என்னை பலப்படுத்த ஜெபிக்கணும். கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கும் போது இதுவரை இயேசு தன் சீஷரிடத்தில் அப்படி கேட்டதே இல்லை. 3 சீஷரை தனியா கூப்பிடு, பேதுரு, யோவான், யாக்கோபு வாங்க, உங்களுக்கு தான் என்னுடைய காரியம் நல்லா தெரியும், மற்ற சீஷரை விட நீங்க தான் எனக்கு நெருக்கமானவர்கள், கொஞ்சம் வாங்க. ஆண்டவர் அவளுக்கு முன்பாக வியாகுலப்படுகிறார், துக்கப்படுகிறார். அவர் வியாகுலப்பட்டு துக்கப்படுகிறார். அவங்க பார்க்கிறாங்க, இயேசு ஏன் துக்கப்படுகிறார், வியாகுலப்படுகிறார்? என் ஆத்தமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களான்னு கேட்கிறார். என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்களா? எனக்கு ஜெப உதவி தேவை, நான் தனிமையாய் போராடுகிறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணினால் எனக்கு பலனாக இருக்கும், அதனால நானும் ஜெபிக்கிறேன், நீங்க இங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் ஜெபம் பண்ணுகிறார். திரும்பி பார்த்தா அவங்க தூங்குறாங்க. தனக்கு ஜெப உதவி செய்வாங்க, தன்னுடைய பாரத்தை பகிர்ந்து கொள்ளுவாங்க, தன்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணினா எனக்கு கொஞ்சம் லகுவாயிருக்கும் என்று ஆண்டவர் எதிர்பார்த்த சீஷர்கள் தூங்கிவிட்டார்கள். இயேசு தனித்து விடப்பட்டிருக்கிறார். அவருடைய பாரத்தை புரிந்து கொள்ளுகிற சீஷர்கள் யாரும் இல்லை. அவருடைய மனவேதனையை புரிந்து கொண்டு ஆவிக்குரிய உதவி செய்கிற ஆட்கள் யாரும் இல்லை. தனித்து விடப்பட்ட நிலைமை. அதனால் அவருக்குள்ள ஒரு வியாகுலம், ஒரு மரண வியாகுலம் இருக்கிறது. ஐயோ, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், என் பாரத்தை புரிந்து கொள்ள சீஷர்கள் கூட எனக்கு இல்லையே, என் பாரத்தை பகிர்ந்து கொண்டு ஜெபிக்க எனக்கு துணையாய் நின்று ஜெபிக்க சீஷர்கள் கூட எனக்கு துணையாக இல்லையே, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேனே. அவர் பெருமூச்சு விட்டு அவர் முகங்குப்புற விழுந்து கதறி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆத்மாவிலே ஒரு மரண வேதனை காணப்படுகிறது.
பிதாவாகிய தேவன் பார்க்கிறார், என் குமாரன் தனித்து போராடி கொண்டிருக்கிறார். தனிமையான போராட்டம், அவருக்கு ஒரு ஆறுதல் தேவை, அவருக்கு ஒரு பலன் தேவை. சோர்ந்து போயிருக்கிறவரை பலப்படுத்த வேண்டும். சீஷர்கள் தூங்கிவிட்டார்கள், அவரை பலப்படுத்த மனிதர்கள் இல்லை. ஆண்டவர் ஒரு தூதனை அழைத்தார், நீ போய் என் குமாரனை பலப்படுத்து. ஒரு தேவதூதன் கெத்செமனே தோட்டத்துக்குள்ளே இறங்கி வருகிறான். ஆண்டவர் இயேசுவை அணைத்து கொண்டு பலப்படுத்துகிறான், தைரியப்படுத்துகிறான். ஆவியானவர் தேவதூதனை கொண்டு இயேசுவை பலப்படுத்துகிறார். ஒரு தேவதூதன் வந்து பலப்படுத்தினான். அவருக்கே ஒரு மன சோர்வு வந்தது. எதனால? தனிமை, லோன்லினஸ். யாருமே இல்லையே என் பாரத்தை பகிர்ந்து கொள்ள, என்னை புரிந்து கொள்ள யாருமே இல்லையே. தனிமையான அழுகிறேன், தனிமையாய் போராடுகிறேன். என் கூட இருக்க நான் தெரிந்து கொண்ட சீஷர்கள் கூட என்னை புரிந்து கொள்ளலையே. நான் அந்த 3 பேரை பல இடத்துக்கு தனியா அழைச்சிட்டு போய் பேசி இருக்கிறேன், அவங்க கூட என்னை புரிந்து கொள்ளலையே. தனித்து விடப்பட்ட நிலைமை, தனிமை. இன்றைக்கு நீங்க எனக்கு யாருமே இல்லை, என் பாரத்தை சொல்ல யாரும் இல்லை, என் பாரத்தை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என் கணவர் என்னை புரிந்து கொள்வதில்லை, என் மனைவி என்னை புரிந்து கொள்வதில்லை, என் பிள்ளைகளை என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதே இல்லை, என்னதான் குறை சொல்றாங்க, எங்க அப்பா அம்மா என்னை புரிந்து கொள்வதே இல்லை, எனக்கு அன்பு காட்ட இல்லை, எனக்கு துணையை ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. தனித்து விடப்பட்ட நிலைமை. I am all alone. இதுதான் இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை. எல்லாரும் இருந்து நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன். 12 சீஷர்கள்ல ஒருத்தன் துரோகி ஆயிட்டான். 11 சீஷர்கள் இருந்தும் நான் தனித்து விடப்பட்ட நிலைமை. என் கூட 3 பேரை வச்சு அற்புதத்தெல்லாம் காமிச்சிருக்கிறேன். அந்த 3 பேர் எனக்கு இருக்கிறாங்கன்னு நினைச்சேன், அவங்களும் மறந்துட்டாங்க, தூங்கிட்டாங்க. I am all alone. நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன். தனிமை. உங்க வீட்டுக்குள்ள கணவர் இருக்கிறார், மனைவி இருக்கிறான், பிள்ளைகள் இருக்கான், ஆனாலும் தனிமை. எல்லாரும் என்னை சுற்றில் ஆட்கள் இருந்தாலும் I am all alone. தனித்து விடப்பட்ட நிலைமை. என்னை புரிந்து கொள்ள யார் இருக்கிறாங்க? ஆறுதல் சொல்ல யார் இருக்கிறாங்க? என் கூட சேர்ந்து ஜெபிக்க யார் இருக்கிறாங்க? என்னை பலப்படுத்த யார் இருக்கிறார்கள்? தனிமை அது சோர்வை கொண்டு வரும். தனிமை உணர்வு ஒரு மனிதனுக்குள்ள சோர்வை கொண்டு வரும். இயேசு கெத்செமனே தோட்டத்திலே தனித்து விடப்பட்ட நிலைமை. தேவதூதனை வைத்து கர்த்தர் பலப்படுத்துகிறார். அநேக ஆண்டுகளுக்கு முன்னால, தேவனுடைய வீடு கட்டப்படுவதற்கு முன்னால ஒரு ஜெப அறை, அங்கதான் நாங்க கூடி ஜெபம் பண்ணுவோம். ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற திண்ணை பகுதி, அதான் எங்களுடைய பிரேயர் ரூம். என்ன அப்போ ஒரு சமயம் ஒரு நாள் காலையில நான் எழுந்ததிலிருந்து எனக்கு ஒரு மன சோர்வு உண்டாயிற்று. என் மனதில் ஒரு சோர்வு.
அதனால ஜெபிக்க முடியல. நான் முழங்கால் போட்டு துதித்து பார்க்கிறேன், துதிக்க முடியல. ஜெபிச்சு பார்க்கிறேன், ஜெபம் பண்ண முடியல. சரி, பைபிளாவது வாசிக்கலான்னு வசனத்தை வாசிக்க போனா விருப்பமே இல்லை. அப்படியே ஒரு மன சோர்வு எனக்குள்ள, அப்படியே ஒரு சோர்வின் ஆவி வந்து தாக்கி விட்டது. அப்படியே மன சோர்ந்து இருக்கிறேன். யாராவது ஜெபிக்க வர மாட்டாங்களா, அந்த மாதிரி ஒரு ஏக்கம். யாராவது வந்து ஜெபம் பண்ணா நல்லா இருக்குமே, எனக்காக ஒருத்தர் வந்து ஜெபம் பண்ணா நல்லா இருக்குமே. சில சமயம் நான் பார்த்துருக்கேன், நான் சோர்ந்து இருந்தால் யாராவது ஒரு ஊழியக்காரர் வருவாங்க, பிரதர் ஜெபம் பண்ணுவோமாம்பாங்க. அவங்க ஜெபிக்கும் போது எனக்கு பலன் வந்துடும். இது மாதிரி நான் பார்த்துருக்கிறேன். அதனால ஆண்டவர் யாராவது அனுப்பணும், யாருமே வரல. நான் சோர்ந்து போய் படுத்திருந்தேன். மத்தியானம் ஆச்சு, சாயங்காலம் ஆச்சு, யாராவது வருவாங்களா? இல்லை. ஒரு தனித்து விடப்பட்ட நிலைமை. I felt all alone. எனக்கு யாருமே இல்லை, என்னை புரிந்து கொள்ள, எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன். தனிமை உணர்வு. சாயங்காலம் ஆயிற்று. அப்போ நான் சரி நம்ம ஜெபறைக்காவது போகலாம் என்று பைபிள் எடுத்துக்கொண்டு சோர்ந்து போய் நடந்து ஜெபறைக்கு வந்து கதவை திறந்து அந்த ஜெபறையில் போய் முழங்கால் படியிட்டேன். முழங்கால் படியிட்டா ஜெபம் வர மாட்டேங்குது, ஜெபிக்கவே முடியலை. கண்ணீராய் வருகிறது. நான் அழுகிறேன், முழங்கால் நின்று கண்ணீர் வடிக்கிறேன். ஆண்டவரே, நான் தனிமையா இருக்கிறேன். I am all alone. எனக்காக ஜெபிக்க யாருமே இல்லை. எத்தனை பேருக்கு ஜெபிக்க என்ன பயன்படுத்துறீங்க? எத்தனை பேர் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க என்ன பயன்படுத்துறீங்க? இப்ப எனக்காக ஜெபிக்க யாருமே இல்லை. என் பாரத்தை புரிந்து கொண்டு எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன். என் கண்களில் கண்ணீர் அழுது கொண்டே இருந்தேன். அப்ப ஆண்டவர் மெதுவா பேச ஆரம்பித்தார். மெல்லிய சத்தத்தோடு பேசினார், மகனே, உன்னுடைய உணர்வுகளை நான் புரிந்து கொள்ளுகிற தேவன். நான் கெத்செமனே தோட்டத்திலே தனித்து விடப்பட்டேன். என்னை புரிந்து கொள்ள என் சீஷர்கள் கூட இல்லை, என் கூட சேர்ந்து ஜெபிக்கல. I was all alone. I cried out to the Father. நான் தனிமையாய் கதறி அழுது கொண்டிருந்தேன். I can understand your feelings. உன்னுடைய தனிமை உணர்வு எனக்கு தெரியும். என்னால உன்னை புரிந்து கொள்ள முடியும். என்றால் நானும் இதே மாதிரி கெத்செமனே தோட்டத்திலே தனித்து விடப்பட்டிருந்தேன். தனிமையாய் கதறிக் கொண்டிருந்தேன். என் கூட சேர்ந்து ஜெபிக்கும்படி ஒரு சீஷர்களும் முன்வரவில்லை.
அதனால உன்னுடைய இந்த தனிமை உணர்வு எனக்கு தெரியும். நான் உடனே அழுது கொண்டே சொன்னேன், ஆண்டவரே, நீர் கெத்செமனே தோட்டத்தில் தனித்து விடப்பட்ட போது பிதாவாகிய தேவன் ஒரு தூதன் அனுப்புனாங்களே உங்களுக்காக, உங்களை பலப்படுத்த ஒரு தூதன் அனுப்புனாங்களே. நீர் தேவன், இரட்சகர், ஆண்டவர், உமக்கே ஒரு தேவதூதன் அவசியமானால் நான் சாதாரண மனிதன், பாடுள்ள பலவீனமுள்ள மனிதன், அப்ப எனக்கு ஏன் ஒரு தூதன் அனுப்பக்கூடாது? உங்களை பலப்படுத்த தேவன் ஒரு தூதனை அனுப்பினார். நான் சாதாரண மனிதன், என்னை பலப்படுத்த ஏன் ஒரு தூதனை அனுப்பக்கூடாது? நான் அழுது கொண்டே கேட்கிறேன். அடுத்த நிமிஷம் என் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. நான் முழங்கால் படிட்டு இருக்கிறேன். வலது பக்கத்துல உயரமான ஒரு தேவதூதன் அவர் நிற்கிறதை ஆண்டவர் காண்பித்தார். உயரமான ஒரு தூதன். ஆண்டவர் சொன்னார், நான் உனக்காக ஒரு தூதன் அனுப்பி இருக்கிறேன். என் தூதன் உன் அருகிலே நிற்கிறான். You are not alone. நீ தனிமையா இல்லை, என் தூதன் உன் பக்கத்துல நிற்கிறான் பார். ஆண்டவர் அதை காண்பித்த போது என்னால் அடக்கிக் கொள்ள முடியவில்லை. ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தேன் ஆனந்த கண்ணீரோடு. ஆண்டவரே, ஒரு அற்ப மனிதன், இந்த மனிதன் மீது இவ்வளவு அக்கறை உள்ள தேவன் நீர். சாதாரண மனிதன், பாடுள்ள ஒரு பலவீனமுள்ள மனிதன், எனக்காக உம்முடைய தூதனை அனுப்பி இருக்கிறீங்களா? நான் ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தேன். அப்போ என் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. நான் இன்னொரு காட்சியை பார்க்கிறேன். எனக்கு முன்னால் இயேசு வந்து நின்றார். பிரத்யட்சமாய் அவர் வந்து நின்றார். என் கண்கள் அவரை தரிசித்தது. என் கண்களே அவரை தரிசித்தது. அவர் என்னை பார்த்து புன்முறுவலோடு தன்னுடைய வலது கரத்தை அப்படி நீட்டி காண்பித்தார். என் மகனே, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த ஒரு வார்த்தை என் இருதயத்தில் இருந்த அத்தனை பாரங்களும் ஓடி மறைந்தது. என் உள்ளத்தில் ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தேன், சத்தமாய் துதிக்க ஆரம்பித்தேன். அவர் புன்முறுவலோடு அந்த இடத்தை விட்டு கடந்து போனார். அவர் சொன்னார், you are not alone. நீ தனிமையாக அல்ல, நான் இருக்கிறேன் கூட, என் தூதர்கள் இருக்கிறாங்க உன்னோட, நீ தனிமையில் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், என் உள்ளங்கையில உன்னை வரைஞ்சு வச்சிருக்கிறேனே, நான் உன்னை எப்படி மறப்பேன், எப்படி உன்னை கைவிடுவேன்? பயப்படாத. இந்த சோர்வின் நாட்களை நீ தாண்டி செல்லுவாய். இந்த சோர்வு உன்னை முடக்கி விடாது. இந்த சோர்விலே நீ முடங்கி போக மாட்டாய். இந்த சோர்வு என்றைக்கு நிலையானது அல்ல. இன்றைக்கு அந்த சோர்வை உன்னை விட்டு விலக்கும்படி நான் வந்திருக்கிறேன். சோர்வின் ஆவியை விலக்கி போடும்படி நான் வந்திருக்கிறேன். சாத்தான் பயன்படுத்துகிற சோர்வின் ஆவி இன்றைக்கு உன்னை விட்டு விலகி போகும். நான் சோர்ந்து போகிறவர்களை பலப்படுத்துகிற தேவன். உன்னை பலப்படுத்த நான் வந்திருக்கிறேன். உனக்காக மரித்து, உனக்காக உயிரோடு எழும்பி, உனக்காக உயிரோடு இருக்கிற ஆண்டவர் நான் என் ஆண்டவர் சொல்லுகிறார். இதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்ன வேணும்?
இருதயத்துல கை வைங்க. இருதயத்துல கை வைத்து ஆண்டவரை சோர்ந்து போன என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. என்னை பலப்படுத்துகிற இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. தகப்பனை, இந்த மகனுக்காக மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். சோர்ந்து போகிறவளுக்கு பலன் கொடுக்கிற தேவன், சத்துவம் இல்லாதவளுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன், இன்றைக்கு இந்த மகனுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிற இந்த மகனுக்காக, சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிற இந்த மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்கே, ஏன் அது தாமதிக்கிறது என்று கலங்கி நிற்கிறாங்களே ஆண்டவரே, இனிமேல தாமதிக்காதபடி அற்புதம் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த வாக்குத்தத்தங்களின் ஆசீர்வாதம் உண்டாவதாக, தடைகள் யாவும் விலகுவதாக, காரியங்கள் வாய்ப்பதாக, வழிகள் திறக்கப்படுவதாக, அற்புதங்கள் இயேசுவின் நாமத்தில் நடப்பதாக. இன்றைக்கே இன்றைக்கே ஒரு அற்புதத்தை அவர்கள் காணும்படி வாசல்கள் திறக்கப்படட்டும், தடைகள் விலகட்டும், காரியங்கள் வாய்க்கட்டும், சுகம் உண்டாகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மனிதர்கள், பொல்லாத ஆவியினுடைய கிரியைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் முடக்கப்பட்டு போவதாக. தைரியப்படுத்தும், பலப்படுத்தும், எழுந்து பிரகாசிக்க கிருபை தாரும், ஊழியத்தை நிறைவேற்ற பலனும் கிருபையும் தாரும். உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்னீரே. உனக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களை தேடியும் காணாதிருப்பாய் என்று சொன்னீரே. அந்த வாக்கு நிறைவேறட்டும். உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தி பலப்படுத்தி நடத்தும். இன்றைக்கு சூழ்நிலைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், எனக்கு யாருமில்லை என்று கலங்குகிற இந்த மகனை பாரும், இந்த மகளை பாரும், உம்முடைய ஊழியர்களை பாரும், உம்முடைய ஊழியக்காரிகளை பாரும். உனக்கு நான் இருக்கிறேன் மகனே மகளே என்று தைரியப்படுத்தும், பலப்படுத்தும். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கட்டும், சோர்வின் ஆவிகள் விலகட்டும். இந்த சோர்வை கொண்டு வந்த முடக்க நினைக்கிற பொல்லாத சாத்தானுடைய கிரியைகளை நான் கடிந்து கொள்கிறேன். சோர்வின் ஆவிகளை கடிந்து கொள்கிறேன். விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தில்.
இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் எழும்பட்டும், பிரகாசிக்கட்டும், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றட்டும், உம்முடைய நாம இவர்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். நீர் அற்புதம் செய்து விட்டீர். இந்த நாளில் ஒரு அற்புத மாற்றத்தை காண போகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.